அஸ்லாம் வலைக்கும் ஓ ரஹமத்துல்லாஹி வரகாத்து தினமும் ஒரு துகா தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துகா அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துவாக்களை ரசூல்லாஹி சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம் அந்த வகையில் முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து முப்பத்தி எட்டாவது ஹதீஸிலிருந்து இந்த துவாவை அறிந்து கொள்கிறோம் அந்த சலாம் வ மின் கஸ் சலாம் வ தபார் யாதல் ஜலாலி வல் இக்ராம் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன் அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின் கஸ் சலாம் வபாரத்த யாதல் இக்ராம் யா என்ற எழுத்து விடுபட்ட நிலையில் தல் ஜலாலி இக்ராம் என்றும் சில ஹதீசுகளில் வந்துள்ளன இறைவா நீ அமைதி அமைதியளிப்பவன் உன்னிடமிருந்தே அமைதி ஏற்படுகிறது மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே நீ பாக்கியம் நிறைந்தவன் இது இந்த பிரார்த்தனையின் பொருள் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன் அல்லாஹும்ம அந்த ஸலாம் வ மின் க வ தபார்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதுஹூ